அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி கடலில் வலை போட்டு பிடிச்ச மீனை சுட்டு சாப்பிட்றப்ப எடுத்தது. இந்த மீனை மதிய சாப்பாட்டுக்கு சாப்பிட வச்சுருந்தோம். ஆனால் அதுக்கு 3 மணி நேரம் இருந்ததுனால இது வெளியே இருந்தாலும் கெட்டு போகும், இதை இப்போவே சுட்டாலும் இது கெட்டு போகும். அதனால் இதை பதப்படுத்துறதுக்காக வேண்டி கடற்கரை மண்ணில் புதைக்க போகிறோம். மீனை கடற்கரை மண்ணில் புதைக்கிறப்போ அலை அடிக்கிற தூரத்துலேருந்து 10 அடி தூரம் தள்ளி புதைச்சிருந்தோம். ஏன்னா அலை அடிக்கிறப்போ நம்ம மண்ணை சமமாக்கிரும், நம்ம புதைச்சி வச்ச இடம் தெரியாது. எதற்கும் பாதுகாப்புக்கு அடையாளமாக ஒரு ஓடை புதைச்சி வச்சுருந்தேன். புதைச்சி வச்ச மீன் எடுக்கிறதுக்காக குழி தோண்டினப்போ உள்ளே ஒரு நண்டு இருந்தது. காவலன் படத்தில் வடிவேலு 2 ஓட்டை இருக்கே, ஒரு அயன் பாக்ஸ் தான் இருக்குது, இன்னொரு அயன் பாக்ஸ் எங்கே அந்த மாதிரி கேட்குற மாதிரி நான் இன்னொரு நண்டை தேடலை. ஏன்னா ஒரு நண்டே 3-4 குழி வரைக்கும் போடும். அதிகமாக 3 குழி போட்டு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அதோட பாதுகாப்புக்காக நம்ம பிடிக்கிறதுக்காக ஒரு குழியில் தோண்டுறப்போ அது இன்னொரு குழி வழியாக ஓடிடும். மீனை புதைச்சி 2 மணி நேரம் மேலாச்சு. கடற்கரை மண்ணில் இருக்க உப்பு ஈரத்தன்மை இதை 4 மணி நேரம் வரைக்கும் ரொம்ப பதமாகவே வச்சுருக்கோம். மீனோட பதத்தை பார்க்குறதுக்காக நாங்கள் அதோட கிணாரை தூக்கி பார்ப்போம். இந்த மாதிரி கிணாரை தூக்கி பார்க்குறப்போ அது ரத்த சிகப்பு நிறத்தில் இருக்கும். அதோட பதம் குறைய குறைய அந்த இரத்த சிகப்பில் இருட்ட சிகப்பாக இருக்குது, கொஞ்சம் வெறிப்பாகி வெறிச்ச சிகப்பில் இருக்கும். அப்படி வெறிச்ச சிகப்பாக இருக்க மீன் வந்து கொஞ்சம் பதம் குறைவான மீன். மீனில் மசாலா, வெங்காயம், மிளகாய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. வெறுமனே சுட்டு சாப்பிட போகிறோம். உப்பு மட்டும் சேர்த்துருக்கு. வங்கக்கடலில் முக்கி எடுத்தது அந்த உப்பு மட்டும் இருக்குது. ஏற்கனவே கடற்கரையில் இருந்த அடுப்பில் கூடுதலாக 2 ஓடு மட்டும் சேர்த்துட்டு அந்த அடுப்பில் இந்த மீனை சுட்டு எடுத்தேன். இந்த மீனை சுடுறப்போ அதிகமாக எண்ணெய் இருந்தது. குருவலை மீனோட அதிகமாக இந்த மீனில் எண்ணெய் இருக்கும். இந்த மீனோட பேர் மதனம். இது வலைகள்லையும் தூண்டில்கள்லையும் மாட்டும். தூண்டில்களில் கரையோரங்கள்லேருந்து நம்ம குழி நண்டு பிடிச்சி வீசினாலே இந்த மீன் அதிகமாக கிடைக்கும். மீன் முழுமையாக வேகிறதுக்கு முன்னாடி அதை வைக்கிறதுக்காக பூவரச இலைகளை பறித்து கடலில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மீன் குருவலை சாயல்லே இருக்கும். குருவெளி மீன் வந்து நகர்ப்புறங்களில் கடைகளில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மீன் கடைகளில் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கடற்கரை மக்களும் கடற்கரையை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள மக்களுமே சாப்பிடுவாங்க. இந்த மீனில் அதிகமாக எண்ணெய் இருக்கிறதுனால இதை நகர்ப்புற மக்கள் விரும்புறதில்லை. அதனால் இது கடைக்கு அதிகமாக வாரதில்லை. ஆனால் இந்த மீன் ரொம்பவே ருசியாக இருக்கும். மற்றொரு கடல் உயிரினம் பற்றிய காணொலியில் சந்திக்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.